இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல தவெகவுக்கு ஆதரவாக வழக்க சிபிஐக்கு மாற்றி நீதிபதிகள் தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. இதை வச்சு தவெக தற்கொலைகள் சமூக வலைதளங்கள்ல பயங்கரமா ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க. ஆனா சிபிஐக்கு போறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு விஜய் அவர் வாயாலே பேசின இந்த காணொளி இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருக்கு. அட தற்கொலைகளா, உங்க அண்ணன் பாஜக கிட்ட போய் தொக்கா மாட்டிக்கிட்டாரு அப்படிங்கறது கூட புரியாம இப்படி மனத்தனமா ஃபயர் விட்டுட்டு இருக்கீங்களே அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல அவங்கள போட்டு மிதி மிதின்னு மிதிச்சுக்கிட்டு இருக்காங்க. எஸ்ஐடி விசாரிச்சிருந்தாலாவது 3 மாசத்துல விசாரணையை முடிச்சு உண்மையிலே யார் பக்கம் குற்றம் இருக்கு அப்படிங்கறத வெளியில கொண்டு வந்திருப்பாங்க. ஒருவேளை தவெகவுக்கு ஆதரவாக கூட அதுல தீர்ப்பு வந்திருக்கலாம். அதாவது தவெக மீதும் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு, ஆனா காவல்துறை மீதும் ஏதாவது குறைபாடுகள் இருக்கு அப்படின்னு கூட எஸ்ஐடி சொல்லியிருக்கலாம். ஆனா சிபிஐக்கு டிரான்ஸ்பர் பண்ணதுனால இப்போ விஜயோடைய நிலைமை புலிவால புடிச்ச கதையாயிடுச்சு. அதாவது பாஜக எனும் புலிவாலே பிடிச்சிட்டாரு, இனிமே விடவும் முடியாது விலகவும் முடியாது. அடிமை நம்பர் 1 எப்படி எடப்பாடி இருக்கிறாரோ அந்த மாதிரி அடிமை நம்பர் 2வா இப்போ விஜய் அபிஷியலா மாறிட்டாரு. இனிமே மேடையில ஏறி நான் தான் அடுத்த சிஎம், பாசிசம் பாயாசம் அப்படின்னு எல்லாம் உங்க தலைவர் பஞ்ச டயலாக் பேச முடியாது. பாஜக எனும் புலி இனி வரும் காலங்கள்ல உங்க அண்ணனை எப்படியெல்லாம் ஆட்டி வைக்க போகுது அப்படிங்கறத பாக்கத்தானே போறோம். We are waiting.
இந்த வழக்கை பொறுத்தவரை தமிழ்நாடு காவல்துறை விசாரிக்க கூடாது என்று தமிழக வெற்றிக் கழகம் கூறியதற்கு காரணம், தற்பொழுது இந்த வழக்கினுடைய விசாரணை என்பது சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கின்றது.
அதே சிபிஐ ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட கைப்பாவையா தான் இருக்கு. ஏன் நீங்க அங்க போய் ஒளிஞ்சுக்கிறீங்க? அந்த பயத்துல நீங்க ஒன்றியத்தோட ஆட்சிக்கு பின்னாடி நீங்க போய் ஒளிஞ்சுக்கிறதுக்கு காரணம்.